Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம மீன ராசிக்கான ஆகஸ்ட் மாத சிறப்பான ப்ரெடிக்ஷன்ஸ், எனர்ஜி எப்படி இருக்குது, அவங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் அண்ட் வழிபட வேண்டிய தெய்வம், கோவில்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மீன ராசிக்கான எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அவங்களோட எனர்ஜியில் வந்து ஏதோ விதமான ஒரு ஃபெயிலியர்ஸினுடைய வலி இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம இழந்துட்டோம், ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சு, நம்மளுக்கு வந்து ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஒஸ்ட்டாக போய் முடிஞ்சிருக்கு. ஸோ அது இப்படி ஒஸ்ட்டாகும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு நெகட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. பட் என்னதான் வந்து அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் மன ரீதியாக இருந்தாலுமே, ஸோ அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதை நம்மளுடைய வளர்ச்சிக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, ஸோ நடந்த கெட்ட விஷயத்த நம்ம நல்ல விஷயமா எப்படி மாற்றிக்கிறது, அதிலிருந்து ஏதாவது நன்மைகள் நடக்காதா, அதை எப்படி நன்மையாக மாற்றிக்கிறது, அதை பற்றின விஷயங்களையும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஏன் இந்த மாதிரியாக கோத்ரூ ஆயிருக்கு, ஏன் இந்த இவ்வளோ நெகட்டிவிட்டி உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு, ஸோ எதனால் இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. அண்ட் அதை தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அது மேற்கொண்டு நடக்காமல் இருக்க நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து உங்களுக்குள்ளே போகும். அப்படியான ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து புஷ் பண்ணும், சரிங்களா? ஸோ உங்களுடைய எண்ணங்களை வந்து அகெயின் வேற என்னெல்லாம் மாற்றிக்கலாம், எதெல்லாம் நம்மளுடைய எண்ணங்களில் எதெல்லாம் கெட்டதாக இருக்குது, ஸோ எந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு கெட்ட விஷயத்தை நோக்கி லீட் பண்ணியிருக்கு, ஸோ நம்மளோட தாட் ப்ராசஸை, அப்போ உங்களோட தாட் ப்ராசஸும் நீங்கள் இருக்கும், ஆனால் அந்த மன வலியை எப்படி சரி செஞ்சுக்கலான்ற அதற்கான ஐடியாலஜி என்ன, அதை தேடக்கூடிய ஒரு எனர்ஜியாகவும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய நாள் வந்து, அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் சரியான தூக்கம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அது கவலையால் இல்லை, இது எப்படி சரி பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், இது எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அந்த ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படி உங்களோட எனர்ஜி வந்து புஷ் பண்ணும். இதுலேருந்து வெளியேறதுக்கு தான் உங்களோட எனர்ஜி புஷ் பண்ணுமே தவிர, ஸோ மேற்கொண்டு ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இல்லை, அதுலேருந்து வெளியேறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களோட எனர்ஜி உங்களுக்கு புஷ் பண்ணும். ஸோ மீன ராசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இழந்திருக்கீங்க, நீங்கள் என்ன வந்து என்னெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிட்ரயல் கொடுத்துருக்கீங்க, ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, ஏமாற்றங்களை கொடுத்துருக்கீங்க, இல்லை அவங்க உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கோத்ரூ பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பால் உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கூட நீங்கள் லைக் ஒரு ஃபில்டர் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். உண்மையாக உங்கள் சைடு ஏதாவது லாஸ் நடந்திருக்கா, இல்லை வந்து உங்கள் பார்ட்னர் சைடு லாஸ் நடந்திருக்கா, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னெல்லாம் இழந்திருக்கீங்க, ஆக்சுவலாக இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி கொண்டு போகணும்னு நினச்சி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் இழந்து இருக்கீங்க அப்படின்றத பற்றி கூட நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் என்ன, இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன மாதிரியான ஒரு மறைப்பொருள் இருக்குது, ஸோ இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் நம்ம ஏன் மெயின்டைன் பண்ணோம், இந்த சீக்ரெட்ஸ் நம்ம ரிவீல் பண்ணி தான் நம்ம பார்ட்னர்கிட்ட இவ்வளோ தூரம் வந்திருக்காது, இதெல்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அவங்களுக்குள்ள ஏதாவது சீக்ரெட்ஸ் இருந்தாலும் அவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் கோத்ரூ பண்ணுவீங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ மீன ராசி இதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிரைட்ஃபுல் ஃபியூச்சர் கிடைக்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும்னு இருக்கு. ஸோ இளைஞர்களுக்கு வந்து உங்களுடைய கனவுகளை நினைவாக்கிறதுக்கான ஒரு வழியை வந்து தேடுவீங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவாக உங்களை நோக்கி நகர்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் சேலஞ்சிங்கான விஷயங்கள் கூட உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் தெய்வமும் எனக்கான தேவைகளை நிறைவேற்றும், என்னுடைய கனவுகள், ஆசைகளை, லட்சியங்களை நான் நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும், அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக எவ்வளோதான் நீங்கள் ஒரு டார்க்னஸில் இருந்தாலும், ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நெகட்டிவான பேட்டர்னில் இருந்தாலுமே, பட் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு லைட்டை நோக்கி, ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கும். இந்த எனர்ஜி மட்டும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாக போகுது. ஸோ இது வரைக்கும் ஃபெயிலியர்ஸே சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு சக்ஸஸையும் பார்ப்பீங்க, அதனுடைய டேஸ்ட்டையும் பார்ப்பீங்க. ஸோ அதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஏற்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மீன ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும், ஒரு அமேசிங்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் நீங்கள் ரொம்ப போல்டாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. சில விஷயங்களை வந்து வளைஞ்சு கொடுத்து போயிட்டு அதை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரியான காரியங்களை மேற்கொள்வீங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளானிங்ஸை வந்து எக்ஸிக்யூட் ஆக்ஷன் வைஸ், சரிங்களா, செயல் மூலயமா நடைமுறைப்படுத்தி அதை வெற்றி அடையறதுக்கான ஒரு சரியான டைம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளானிங்ஸ் இருக்குன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அதற்கான முயற்சியில இறங்கிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் உங்களுக்கு மெசேஜ் வருது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது மேலே ரொம்ப அதீத ஆர்வமாக இருக்கோ, பேஷனேட்டாக இருக்கீங்களோ அதை இந்த மாதமே நீங்கள் செய்யணும், அதற்கான முயற்சியில் இறங்கணும். அப்படி இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு தெய்வமும் சரி, இந்த யூனிவர்ஸும் சரி, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அதற்கான சப்போர்ட் கொடுக்கும் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மீன ராசி நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம், எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ கண்டிப்பா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்க்கும்போது இந்த நவகிரகத்தை வந்து நவகிரக தெய்வங்களை நீங்க வழிபடணும், சரிங்களா? ஸோ நவகிரகத்தை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்தை சுத்தி வர்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விளக்கு போட்டு சுத்தி வர்றது. அந்த மாதிரி சனிக்கிழமையும் நீங்க வந்து சுத்தி வரலாம். இல்லை டெய்லியும் கூட கோவில்களுக்கு போயிட்டு அந்த நவகிரக தெய்வங்களை வந்து வழிபடணும். ஸோ முடிஞ்சா ஒரு பூ வாங்கி போட்டு விளக்கேற்றி வழிபடலாம். இல்லை நவகிரகத்தை 9 தடவை சுற்றி வந்தும் வழிபடலாம். ஸோ இதை நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் தொடர்ந்து அடிக்கடி செய்யும் போது இந்த நவ கிரகத்தால் ஏற்பட்ட ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவிட்டி இல்லை ஒரு பேட் கர்மா இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். அது இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அந்த நவகிரக கோவில்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக அது எஸ்பெஷலி அதை மட்டும் ஹைலைட் பண்ணுற மாதிரியான கோவில்களுக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி எஸ்பெஷலி திருநள்ளார் கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். அதே மாதிரி நவகிரக வழிபாடு செய்யலாம். ஸோ இது இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.